கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மகம் சாதகமான நாள். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புதிய யோசனைகள் வெற்றியை நோக்கி செல்லும். நீங்கள் எதற்காகவும் காத்திருக்க வேண்டியதில்லை. சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். பணியிடம் வேலைப்பளு இருந்தாலும் மகிழ்ச்சியாக சமாளிக்க முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமையை நிரூபிக்க ஏற்ற நாள். புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். முக்கிய ஒப்பந்தங்களை கையளிக்க ஏற்ற நாள். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டு செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். நண்பர்களுடன் நேரம் செலுத்தலாம். உடல் நலம் உடல்நிலை திருப்தியாக இருக்கும். மனச்சோர்வு நீங்கும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம் நரசிம்மர் வழிபாடு நல்ல பலனளிக்கும். கோவிலில் நெய் தீபம் ஏற்றவும். பூரம் உற்சாகமான நாள். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு உற்சாகத்துடன் நாளை எதிர்கொள்ளலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். வாழ்க்கையில் ஒரு சிறந்த முன்னேற்றம் காணக்கூடும். பணியிடம் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை நம்பிக்கையுடன் ஏற்கலாம். தொழில்துறையில் சாதனைகளை பதிவு செய்யலாம். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். கடன்கள் குறையும். குடும்பம் குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிரலாம். குழந்தைகளின் செயலில் நம்பிக்கை அதிகரிக்கும். சுற்றுலா செல்ல வாய்ப்பு ஏற்படும். உடல் நலம் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். தியானம் மற்றும் யோகா செய்வது உகந்தது. புத்துணர்ச்சி கூடும். பரிகாரம் சூரிய பகவானை வழிபடவும். பழைய கோவிலில் அன்னதானம் செய்யலாம். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகலாம். பணியிடம் வேலைப்பளுவில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகள் நல்ல பதிலை தருவார்கள். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வதற்கான நல்ல சூழ்நிலை உருவாகும். பழைய கடன்களை முடிக்க வாய்ப்பு வரும். முக்கிய ஒப்பந்தங்கள் கையளிக்கலாம். புதிய பங்குச் சந்தை முதலீடுகள் செய்யலாம். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்களின் உதவியால் காரியங்கள் முடியும். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியமான உணவு முக்கியம். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். தேவைகளற்ற பொருட்களை ஏழைகளுக்கு வழங்கவும்.